கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக தசா புத்தி அந்தர சூக்ஷமம் பிராரத்து வரைக்கும் செக் பண்ணிட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை சொல்ல முடியும். அதுக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், இந்த 3 டீட்டெயில்ஸ், உங்கள் பேர், இந்த 4 டீட்டெயில்ஸுமே நீங்கள் வந்து என்னுடைய அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். அப்படி நீங்கள் வந்து நேரடியாக என்னை வந்து மீட் பண்ணால் சென்னையில் நங்கநல்லூரில் தில்லை கங்கா நகர் சப்வேக்கு வலதுபுறம் இருக்கக்கூடிய அந்த காம்ப்ளெக்ஸில் இயங்கின்னு இருக்குது. ஸோ நீங்கள் நேரடியாகவும் மீட் பண்ணலாம். ப்ரேயர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க. என்னுடைய வேலையின் பழுவின் கருதி, அதாவது என்னால் வந்து ஃபுல்லாக உட்காந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ண முடியறதில்ல. ரீசன்ட் பாஸ்ட்டாக குவைட் ஹெவி வித் லோடு. இன்னொன்று ஹெல்த்தும் அந்தளவுக்கு கோஆப்ரேட் பண்ண மாட்டேங்குது. ஸோ தயவு பண்ணி அத்தனை பேரும் என்னுடைய ஆடியோ ரெக்கார்டிங்கை, என்னுடைய பலன் என்ன இருக்கோ அது நான் ஆடியோ ரெக்கார்டிங்கில் நானே தான் பேசி அனுப்புகிறேன். அதனால் நிறைய பேர் வந்து நான் நல்லா இருக்கேன்னா அங்கெல்லாம் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். I am really good. Only thing என்னுடைய வேலை அண்ட் மோரோவர் கொஞ்சம் ஃபேமிலியில் என்னுடைய டைமும் ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது இப்போது. ஸோ அதனால் வந்து ஆடியோ ரெக்கார்டிங்காக தான் என்னுடைய இதை வந்து நான் கொடுத்துட்டுருக்கேன். ஸோ தயவு பண்ணி எல்லோரும் அக்செப்ட் பண்ணிக்கணும். அண்ட் உங்களோட சப்போர்ட்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸோடைய சப்போர்ட்ஸ், வியூவர்ஸ் அத்தனை பேருமே என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாள் மார்ச்26 தேதி 2024 செவ்வாய்க்கிழமை, சோபகிருத்துருடம் பங்குனி மாதம் 13ஆம் திருநாள். அஸ்த நட்சத்திரம் கன்னி ராசி, பிரதமை திதி தேய்பிறை. கும்பராசி அல்லது கும்ப லக்னம், சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிட்டெல்லாம் மனசுக்கு நிம்மதி தரும். அதாவது என்னென்னா, ஹஸ்த நட்சத்திரங்கிறது சந்திரனுடைய நட்சத்திரம். இருக்கக்கூடிய ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி, அது புதனுடைய வீடுன்னு சொல்லலாம். அதில் இன்னொன்று என்னென்னா, ஹஸ்த நட்சத்திரத்து மேலே தான் வந்து கேது கிராஸ் ஆகிறது. ஹஸ்த நட்சத்திரம் 4ஆம் பாதத்து மேலே தான் Ketu. So it's a deadly timing. அதாவது இந்த கேது வந்து ஹஸ்த நட்சத்திரம் கிராஸ் ஆகிடுத்துன்னா பொதுவாகவே பல டென்ஷன் பல பேருக்கு நிவர்த்தி ஆகிடும். ஸோ இந்தந்த டைமில் ஆக்சுவலாக என்ன நடக்குன்னா, ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு விதமான கெடு பலன்கள் தான் நடக்கும் பேசிக்கலாக. அதனால் அது எப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்குது, அதுலேருந்து எப்படி நம்ம தற்காத்து கொள்ளலாம்னு சொல்லி இந்த வீடியோ, இந்த ஒரு ஆடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன்.
மேஷ ராசி அல்லது மேஷ லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு வயிறு பாதுகாப்பாக வச்சுக்கணும். வயிறு அப்செட் ஆகும். ஒரு சில பேருக்கு ரொம்ப முக்கியமான முடிவுகள்லாம் எடுக்கும்பொழுது சங்கடங்கள். மெயினாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே தேவையில்லாத பிரச்சனைகள், சிக்கல்கள், வாக்குவாதங்கள், ஓவராக டென்ஷன், டிப்ரெஷன் ரொம்ப அதிகமாக இருக்கும். விட்டு கொடுப்பது ஒன்று தான் சிறந்த ஒரு வழி. பிரத்யங்கராதேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடியவருக்கு மெயினாக மன அமைதி கெடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பெண்கள் தன்னுடைய உடல்நிலைகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். சின்ன குழந்தைகள்லாம் எங்கே ஸ்கூலுக்கெலாம் அனுப்பும்போது கவனமாக போகணும். அதே மாதிரி காலேஜுக்கு போகிற பசங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக போயிட்டு வரணும். இந்த நாட்களில் பொதுவாகவே குழந்தைகளுடைய உடல்நிலைகள், மனம் ரீதியான உளவியல் ரீதியான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. உங்கள் உடம்புலையும் ஜலதோஷம், சளி தொந்தரவுகள், தேவையில்லாத இன்ஃபெக்ஷன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். நாள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி தப்பான முடிவுகள்லாம் மைண்ட் லெவலில் தோணும். ஸோ மெயினாக அதுலேருந்து வெளியே வரணும்னா கனகதாரா சோஸ்திரம் கேட்பது நல்லது. துர்க்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் சிகப்பு நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு மாத்ருகாரகன் சொல்லக்கூடிய அம்மாவுடைய உடல் நிலைகளில் சர்வ ஜாகிரதையாக இருக்க வேண்டும். உங்கள் பிளான்லாம் ரொம்ப மோசமாக டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். மெயினாக வந்து செஸ்ட் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ்லாம் வரும். நிறைய பேருக்கு அஜீரண கோளாறுகள் மாதிரி டிஸ்டர்பன்ஸ்லாம் கொடுக்கும். இன்னொன்று, ரத்த பந்த உறவுகளில் பாட்டி அல்லது மூத்தவங்க யாராவது உடம்பு பாதிப்பு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. எந்த விஷயத்தையுமே வெளியே சொல்லாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமாக வண்டி வாகனங்களில் கவனமாக போகணும். ஏதோ ஒரு மனசஞ்சலம், கடுமையான மனசஞ்சலம், மன அவதி, விரக்தி, ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கறது, இந்த கயிறு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் விளையாடக்கூடாது. ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி கைகளெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. காதுக்குள்ளே பூச்சிலாம் போகிற சான்ஸ் இருக்குது. ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி நாட்களில் இளைய சகோதரன் சகோதரியே ரொம்ப நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். பக்கத்து வீட்டுக்காரங்களோட பயங்கர ப்ராப்ளம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்க்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கோமேதக நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் கவனம் தேவை. குடும்பத்தில் தேவையில்லாத பேச்சில் சங்கடம் ஏற்படலாம். ஒரு சில பேருக்கு உணவு நஞ்சாகலாம். அதாவது உணவு பாய்சன், ஃபுட் பாய்சன் மாதிரி ஆகலாம். ரொம்ப கவனமாக இருக்கணும். இன்னொன்று, எதெல்லாம் முடியுமோ அதெல்லாம் மட்டும் முடியணும். முடிந்தவரைக்கும் இன்றைய நாள் வந்து அமைதியாக இருப்பதே நன்றுங்கிறத நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. அதாவது குடும்பத்தில் தேவையில்லாத சஞ்சலங்கள், மூத்த பெண்களுடைய உடல்நிலைகளில் பாதிப்பு, மருத்துவ செலவுகள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகிஷாசுர மர்தினி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கன்ஃபியூஷன், டிப்ரெஷன், தலைவலி, வேதனை, ஒத்த தலைவலி, டிப்ரெஷன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வீட்டில் மூத்த பெண்களிடம் தேவையில்லாத வாக்குவாதங்கள் இல்லாமல் இருப்பது தவிர்ப்பது நல்லது. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. இன்றைய நாள் ரொம்ப முக்கியமாக வந்து எதையுமே கமிட்மெண்ட் எடுத்துக்காதீங்க. சின்ன ஒரு எறும்பு கடிச்சா கூட ஒரு பாம்பு கடிச்ச அளவுக்கு டென்ஷனாக இருப்பீங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாமகிரி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு கால் பாதம் சம்பந்தப்பட்ட வலி வேதனைகள், தேவையில்லாத சிக்கல், தேவையில்லாத டென்ஷன், இரவு நேரத்தில் தூக்கமின்மை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். உடம்புல வீரியம் ரொம்ப குறைஞ்சு போயிடும். அதனால் நல்லா சாப்பிடணும், நல்லா தூங்கணும். ரொம்ப முக்கியமாக விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம் பண்ணுங்கள், நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நண்பர்கள்கிட்ட பணம் கொடுத்து ஏமாந்துடாதீங்க. மெயினாக டெக்னாலஜியில் ஏதாவது பெரிய ஒரு இஷ்யூ கொடுக்குற வாய்ப்பு இருக்குது. கம்ப்யூட்டர், ஆன்லைன் இதெல்லாம் ஏதாவது திருட்டு போகிறக்கும் அந்த மாதிரி விஷயங்கள். பணம் கொடுக்குறேன்னு சொல்லி வாங்கிட்டு அப்புறம் திருப்பி கொடுக்காம இருக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சங்கடம் நடக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதுவாக இருந்தாலும் சரி, அவசியம் இல்லாத எந்த ஒரு பிரச்சனைக்குள்ளே போகாதீங்க. நண்பர்களிடையே வாக்குவாதங்கள் ரொம்ப அதிகமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. மற்றபடி பெரிய இஷ்யூஸ்ன்னு சொல்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, தைரியமாக இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கரூர் தாந்தோன்றிமலை கல்யாண வெங்கட்ரமண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உணவில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலைகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். கால் முட்டியில் அடிபடுறதுக்கு சான்ஸ் இருக்குது. பெரிய பாதிப்புகள்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. பட் ஸ்டில் உங்களுடைய விஷயங்களை நீங்கள் ரொம்ப கவனமாக பார்த்துக்கொள்வது நல்லது. வேலை நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக, வியாபார நிமித்தமாக இருக்கக்கூடிய விஷயங்களில் சர்வ ஜாகிரதையாக இருக்கணும். எதுவாக இருந்தாலும் சரி, விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை இருப்பது நல்லது. இன்றைய நாள் ரொம்ப முக்கியமாக எந்த ஒரு தகவலையும் எந்த ஒரு விஷயத்தையுமே டேட்டாவை பற்றி வேலையில் பேசாமல் இருக்கிறது நல்லது. கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருக்கணும். வீட்டில் மூத்த பெண்களுடைய உடல்நிலைகளில் கவனமாக இருக்கணும். மற்றபடி பெரிய இஷ்யூஸ் கிடையாது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசியில் அது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யூரினரி பிளாடர் இன்ஃபெக்ஷன்ஸ், அப்பெண்டிசைட்டிஸ் மாதிரி ப்ராப்ளம்ஸ், மோஷன் ரிலேட்டட் இஷ்யூஸ், பயணங்களில் தடை, டென்ஷன், வீட்டில் மூத்தவங்களுடைய உடல்நிலைகளில் பாதிப்பு, இந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுவும் வேறு மொழி பேசக்கூடிய வேறு மதத்தினர் மூலியமாக சின்ன சின்ன டென்ஷன் ப்ரெஷர்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதுவாக இருந்தாலும் உட்காந்து பேசி முடிவெடுக்கக்கூடிய ஒரு பிராப்தம் இருக்கும்போது பெட்டர். மற்றபடி தேவையற்ற பிரச்சனை, தேவையற்ற சிக்கல்கள்லாம் ஒரு சில பேருக்கு ஏற்படுற சான்சஸ் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன அமைதி தான் ரொம்ப முக்கியங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த நாளில் பொதுவாகவே மைண்ட் அப்படியே ரொம்ப கொலாப்ஸ் ஆகிற மாதிரி, ரொம்ப டென்ஷன் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு டென்ஷன், ஏதோ ஒரு பிரச்சனை, வயிறு பிரச்சனை, கீழே விழுகிறது, மேலே விழுகிறது, வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை, அந்த மாதிரி ஒரு கைண்ட் ஆஃப் ஹெவி டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த மாதிரி நாட்களில் எதுவுமே பெருசாக திங்க் பண்ணாதீங்க, எல்லாம் செட் ஆகிடும். ஸோ அவசியம் இல்லாத டென்ஷன், அவசியம் இல்லாத கோபதாபங்களை விடுவது நல்லதுன்னு புரிஞ்சுக்கணும். மற்றபடி பெரிய டிஸ்டர்பன்ஸ் கிடையாது. இந்த நாள் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக போகிறது நல்லது. மெயினாக துர்க்கை வழிபாடு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப முக்கியமான நாள். பெரிய ஒரு பிரச்சனை, டென்ஷன் இருந்து விடுபடுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும். யாரை பார்க்குறீங்களோ அவங்க நம்ம கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை நம்ம பார்க்கக்கூடிய மனுஷால் ஆகட்டும், எதிரில் இருக்கக்கூடிய மனுஷால் மூலியமாக நிறைய பிரச்சனை வரலாம். அதுவும் வந்து யாருனே தெரியாத ஆட்கள், ஒரு மாதிரி ஆள் மைண்டு டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடிய ஆட்கள் மாதிரி இருப்பாங்க. அவங்கக்கிட்டலாம் கொஞ்சம் பேசும்பொழுது கவனமாக இருக்கணும். எந்த விதத்துலையுமே லைஃப்பை வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருக்கிற மாதிரி இருப்பீங்க. கொஞ்சம் விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை இருக்கும்பொழுது பிரச்சனை கிடையாது. மற்றவங்களாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து தான் நீங்கள் இருக்க வேண்டிய நிலைமை. ஸோ மற்றபடி பெரிய இஷ்யூஸ் கிடையாது, கவனமாக இருக்கணும். ஸோ என்ன பண்ணலாம், உங்கள் முன்னோர்கள் வழிபாடு பண்ணுங்கள். எந்த அளவுக்கு முடியுதோ தான தர்மங்கள் செய்வேன். மற்றபடி எல்லாமே நல்லா அமைஞ்சிடும். ஸோ இன்றைய நாள் பேசிக்கலாக யாருக்கு சூப்பராக இருக்கணும்லாம் சொல்ல முடியாது, ரொம்ப கவனமாக தான் இருக்கணும்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், மெயினாக சரஸ்வதி தேவி வழிபாடு, துர்க்கை வழிபாடு, பிரத்யங்கரா தேவி வழிபாடு பண்ணுறது தான் ஒரே ஒரு சாலச் சிறந்தது. பல பிரச்சனைகள், வாக்குவாதங்கள்லேருந்து வெளியே வருவீங்க. அனைவருக்கும் இன்றைய நாள் எல்லாமே நல்லபடியாக நடக்க, நல்ல ஆயுள் ஆரோக்கியத்தோட, நல்ல ஒரு சித்த சுத்தியோட, கிளாரிட்டி ஆஃப் தாட்டோட இருக்கணும்னு சொல்லி எல்லாம் இது வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.